நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. யாராவது உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டால், அது பெரிய தொகையாக இருந்தால் தயவு செய்து கொடுக்கறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் கொடுத்தாலும் ரெண்டு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சொந்த பந்தங்களாக வந்து இருக்கலாம், நண்பர்களாக வந்து இருக்கலாம். மனிதர்கள் என்றுமே மாறக்கூடியவர்கள். ஸோ அந்த அடிப்படையில் அவங்க ரொம்ப கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம பண உதவி செய்வோம், அவர் நம்மள்கிட்ட எப்படியும் இத்தனை வருஷம் பழக்கம், திரும்ப வந்து பணத்தை வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் நம்ம நண்பர்களுக்காகட்டும் இல்லை சொந்தங்களுக்காகட்டும் பணத்தை வந்து கொடுத்துருவோம். ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் அதுக்கான வட்டியை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம அவங்கள்ட்ட கேட்க போனோம்னா நம்மகிட்ட அவங்க வந்து கேட்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திரும்ப கொஞ்சம் ஒரு பத்தாயிரரூவா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்கள் வட்டி கொடுக்கணும்ல, நான் கேட்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இல்லைங்க வீட்டில் ஒரு கஷ்டமாகி போச்சு, ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்லி நம்ம பணம் வட்டி பணத்தை கேட்க போனோம்னா, அசலை கேட்க போனோம்னா நம்மள்ட்டே திரும்ப வந்து கடன் கேட்குறது. இது வந்து ஒரு யுக்தியாக வந்து நிறையா பேர் வந்து வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ப்ரூஃப் இல்லாமல் நீங்கள் கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எந்த ஒரு நம்பிக்கை அடிப்படையிலும் கடன் வந்து கொடுத்துறவே செஞ்சிடாதீங்க. உங்களால் திரும்ப பெற முடியாது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்றப்ப உங்களால் ஈஸியாக வந்து அந்த அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ண முடியாது. ரெண்டு மிக முக்கியமான விஷயந்தான். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட செக் லீஃப் இல்லாமல் தயவு செய்து பணம் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ராமிசரி நோட் இல்லாமல் பணம் கொடுக்காதீங்க. இந்த ரெண்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா, நான் ஜிபே தான் பண்ணேன், என்னோடய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தான் மாற்றினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்களால் உங்களுடைய பணத்தை ரெக்கவர் பண்ண முடியாது. ஆகவே கடனாக இனிமேல் யாருக்கு பணம் கொடுத்தாலும் செக் லீஃபும் ப்ராமிசரி நோட்லையும் எழுதி வாங்கிட்டு கொடுங்க. முதலாவதாக பணத்தை அதிகபட்ச தொகையை யாருக்குமே வந்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது என்றைக்குமே கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு உறவும் வந்து கெட்டு போயிடும். சரிங்க, நம்ம வந்து பணம் கொடுத்துட்டோம், அவங்களால கொடுக்க முடியல, நம்ம எவ்வளோ கேட்டாலும் நம்மளை வந்து தட்டி கழிக்கிறாங்க, பணம் கொடுக்க மறுக்கிறாங்க, நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு அப்படின்றாங்க. நம்ம இந்த ரெண்டு எழுதி வாங்கியிருக்கோம்ல, cheque leaf and promissory note, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை இரண்டையும் வைத்து நம்ம கோர்ட்டில் வந்து கேஸ் போடலாம். ஒரு அட்வொகேட்டை வச்சு போடலாம். Negotiable act I P C one thirty eight அப்படின்ற ஒரு பிரிவின் கீழ் உங்களால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய முடியும்.
அதன் மூலமாக எட்டு மாதத்திற்குள் உங்களது பணத்தை திரும்ப பெற முடியும். இது சட்டத்தில் இடம் இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்லாம் வந்து இழுத்துட்டு போகாது. இப்போ வந்து செக் பவுன்சிங் கேஸும் சரி, ப்ராமிசரி நோட்டு கே ப்ராமிசரி நோட் கேசஸும் சரி, எட்டு மாதத்தில் வந்து முடிக்கிற மாதிரி தான் நிறைய சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே போன்று உங்களுடைய பணத்தில் இருபது பர்சன்டேஜை வந்து நீங்கள் முதலே வந்து கிளைம் பண்ண முடியும். அதற்கான பிரிவும் வந்து சட்டத்திட்டங்களில் வந்து வந்துருச்சு. ஸோ ஆகவே முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பணத்தை வந்து யாரிடமும் கொடுக்காமல் இருப்பது நலம். அப்படியே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அவங்கள்ட்ட செக் ப்ரூஃபும் ப்ராமிசரி நோட்டும் வாங்கணும். அப்படியே அவங்க வந்து தர மறுத்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு அட்வொகேட்டை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஏடி நோட்டீஸ் வந்து அனுப்பி ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் அதுக்கான விளக்கத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறதா வந்து அந்த ஏடி நோட்டீஸு. அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் வந்து அனுப்புகிறோம். இந்த மாதிரி சொல்லுங்கள், நாங்கள் பணம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், நீங்கள் தர மறுக்கிறீங்க, உங்களுக்கான விளக்கத்தை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அவங்க அந்த நோட்டீஸுக்கு பதில் தர மறுத்தால் இப்போ முப்பது நாட்களுக்குள்ளே, அதாவது அந்த பதினைந்து நாட்கள் முடிந்து அடுத்த ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே அவங்க மேலே நீங்கள் லீகலாக ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க வந்து நேராக வந்து உங்களுக்கான அந்த விளக்கத்தை வந்து நீதிமன்றம் முன்பு சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் அதற்கான தண்டனையை பெறுவார்கள். ஸோ அதனால் பணத்தை கொடுத்துட்டோமே வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ப்ராமிசரி நோட்டு செக் லீஃப் இருந்தால் உடனடியாக கேஸை வந்து ஃபைல் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், அந்த கேஸ் வந்து negotiable act I P C section one thirty eight கீழே வந்து அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.